அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன் இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம் திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி வருடம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் சஞ்சனம் செய்யப் போகிறார் தமிழோடபடி குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம் நம்முடைய டி செவன் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்கமான மடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆள்புடைய நேரத்தீங்க நன்றி மகர ராசி அன்பர்களுக்கு மகர் ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடியவர் லாபத்திற்கும் சுகத்திற்கும் செவ்வாய் தான் அதிபதியானவர் மகர் ராசி அன்பர்களுக்கு காசு பணம் தேவையில்ல உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் மகர ராசி அன்பர்களுக்கு இதுவே ஒரு சிறப்பு தான் உங்களுக்கு வந்து குரு கோடி கோடியாக கொட்டவில்லை என்றாலும் உடல் ஆரோக்கியத்தையும் தைரியம் தன்னம்பிக்கையும் மகராசி என்பலுக்கு செவ்வாய் புகானது முழுமையாக அருள் புரிகிறார் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக மேச ராசியில் செவ்வாய் பலம் பெற்று சனிபுகானுடைய மூன்றாம் பார்வையில் அமர்ந்து விட்டார் சனி கூட்டணி என்றாலும் சனிச்செவ்வாய் பார்வை என்றாலும் உலக மக்களுக்கு ஒரு தொந்தரவான நிலையை தான் காட்டும் சனி பார்வையிலிருந்து செவ்வாய் பகவான் விலகும் போது மகர ராசி அன்புக்கு மனம் தெளிவு பெறும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது பூர்வ புண்ணிய பலம் உண்டு கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக செவ்வாயினுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு இருந்தது விவசாயத்திலும் சரி மற்ற வேலை தொழிலும் சரி பெரும்பாலும் கடின உழைப்பு அதிக கஷ்டம் கை கால் மூட்டு எலும்பு வலி சுகக்கேடு மகர ராசி என்பர்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கோம் பெரும்பாலும் வந்து சில விரயங்களும் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக மகர ராசி என்பர்கள் சந்தித்து இருந்திருப்பீங்க ஏன்னா சனி பார்வையில் செவ்வாய் அமர்ந்தாலே ஐயோ ஐயோனை எதோ ஒரு கதறல் ஏதோ ஒரு பயம் பதற்றம் எதோ ஒரு குழப்பம் நாட்டு மக்களுக்கே ஏற்படும் மகர் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகான் வந்து செவ்வாயை பாரி செய்யும்போது பணத்தட்டுப்பாடு குடும்பத்தில் குழப்பங்களும் சில பேருக்கு ஏற்பட்டு இருந்திருக்கலாம் செவ்வாய் புகான் ஐந்தாம் வீட்டிற்கு சென்று குருவுடன் கூட்டணி குரு குருமங்கள யோகம் சனி பகவான் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகுகிறார் இதுவே ஒரு சிறப்பு தான் குருமங்கள யோகத்தில் செவ்வாய் பகவான் செய்யும் செய்யும்போது சுப மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும் உடல் சோர்வு இல்லாமல் உடல் வந்து சுறுசுறுப்பாக மக்கள் இருப்பார்கள் தெய்வ காரியங்கள் கோயில் விசேஷங்கள் வெகு விமரிசையாக நடைபெறும் பெண் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும் மகர ராசி அன்பர்கள் ஆறுபடை முருகனை வழிபடலாம் பழனிக்கு போகலாம் திருச்செந்தூர் போகலாம் திருப்பரங்குன்றம் போகலாம் சுவாமிமலை மாலை போகலாம் பழமுதிர்ச்சி போகலாம் திருத்தணி போகலாம் ஆறுபடை முருகன் ஸ்தலங்களில் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து முருகனை வழிபடும்போது முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் செவ்வாய் குருபுகானுடைய அருளும் கிடைக்கும் செவ்வாய் இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் பூமிக்காரகன் வீர தைரியக்காரகன் ஒம்பது நவகரங்களில் சேனாதிபதி பட்டம் பெற்றவர் செவ்வாய் புகான் காவல்துறை இராணுவம் யூனிஃபார்ம் வேலை செவ்வாயினுடைய காரகத்துவம் சரித்திரத்தில் புகழ் பெற்ற பல மா மன்னர்கள் சர்வாதிகாரிகள் மா வீரர்களை சாதனையாளர்களாக மாற்றக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு உண்டு கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக சனி பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும்போது மகர் ராசிக்கு சுகக்கேடு உடல் அசதி இலாம் ஏற்பட்டது அந்த நிலை மாறும் ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புனிஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் செய்து ஒரு வருட காலமாக புத்திர புத்திர பாக்கியம் உண்டு குடும்பத்தில் உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ திருமண தடை நீடித்திருந்தனால் அந்த திருமண தடை நீங்கும் குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு மகராசினருடைய குடும்பத்தில் உண்டு சகல விதமான சிக்கல்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் ஏழரை நாட்டு செனி நடஞ்சுன்னா என்ன சிக்கல் என்று யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது குடும்பத்தில் உங்களை கேட்டாவே உங்கள் குடும்பத்தில் என்னப்பா பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கே சொல்ல தெரியாது அந்த அளவு வந்து ஏழரை நாட்டு சென்னையில் சிக்கல் இருக்கும் ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கும் ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை இருக்கும் ஒரு பக்கம் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காது கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருக்கும் கடன்காரர்களுடைய தொந்தராக இருக்கும் வேலை தொழில் மூலம் அங்கே போனாலும் நிம்மதி இருக்காது இவர் வந்து எல்லா வழியிலும் ஏழரை நாட்டு சென்னை நடைஞ்சினா ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும் சகல வித சிக்கல் நீங்கி நன்மைகள் உண்டாகும் ஏன்னா மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்கிறார் இது வந்து குருமங்கல யோகத்தில் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்கள் குறைகள் அனைத்தும் நீங்க போகிறது பூரிய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும் பூரிய சொத்து பத்திரங்களை பேங்க அடமான வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை திருப்பி கட்டிட்டு சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அல்லது புரிய சொத்துக்கள் பாக பிரிவினை செய்யணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் பல வருடமாக இழுத்து கொண்டே வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சொத்துக்களை பாக பிரிவினை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு பங்காளிகள் அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக வருவாங்க மகர ராசி அன்பளுக்கு ஐந்தாவது வீட்டிலே குருபன் அமர்ந்து செவ்வாய் கூட்டணிச்சிடும்போது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உங்களுடைய கௌரவம் உயரும் சகலவித ரகசியங்களையும் அறிந்து கொள்வீர்கள் உங்கள் சொத்து பத்திரங்கள் சார்ந்த ரகசியங்களை மகராசி என்பர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு ஐந்தாம் செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது விவசாயிகளுக்கு வந்து ஆடு மாடு கால்நடை கோழி அதெல்லாம் வந்து நல்ல விருத்தி அடையும் புதிய ஆடு மாடு வாங்கி விடலாம் கால்நடைகள் வந்து விருத்தியாக கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு விவசாயிகளுக்கு விவசாயத்தில் நல்ல மழை பொழிகிறது போட்ட விதை முளைக்கும் பயிர் நன்கு செழித்து வளரும் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல மகசூல் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்கள் பிள்ளைகள் திருமண காரியங்கள் தடைப்பட்டு கொண்டு வந்த திருமண காரியங்கள் சுப பேச்சுவார்த்தையின் மூலம் சாதகமாக இருக்கும் அல்லது உங்களுக்கே திருமணம் வந்து தாமதப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னா தடை நீங்கி வரண் செட்டாகும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு மகர ராசி என்பலுக்கு திருமண தோஷம் நீங்கும் ஏன்னால் லாபஸ்தானாதிபதி தான் செவ்வாய் அனைத்து வழியிலும் லாபங்களை எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் மகராசி என்பலுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறார் சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய மனம் உங்களுடைய மனம் இனிமேல் வந்து குழப்பம் அடையாது மகர ராசி என்பலுக்கு மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு உங்கள் ஆசைகள் நிறைவேறும் இரகசியங்கள் வந்து நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு பூரிய சொத்து பாகபிரணை செய்யக்கூடியவர்கள் தடங்கள் இல்லாமல் பாகுபடியினம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது சொத்துக்கள் சார்ந்து தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதில் வந்து தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்பு மகர ராசி என்பலுக்கு இந்த எதிர் வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் உண்டு செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ராசிக்கு எட்டாவது ஒட்டியின் மேல் விழுகிறது அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் பார்வை விழும்போது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சட்ட சிக்கல் கடன் பிரச்சனை தேவையில்லாத தொந்தரவுகள் உங்களை வந்து ஆட்டி படைத்து கொண்டிருந்தால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையும் செவ்வாயும் குருவும் நேர் எல்லாம் பார்வையால் பதினோராவது வீட்டை பரிசுகிறார்கள் சனி பகவானும் பதினோராவது வீட்டை பரிசுகிறார் உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் பலமாக இருக்கும்போது எதிர் வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் மகராசளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் மூலம் லாபங்கள் உண்டு வருமானம் பார்க்கலாம் உங்களுடைய அபிலாசைகள் பேராசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூத்த உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க அதே மாதிரி மாமனார் மாமியாரிடம் சங்கடங்கள் வராமல் மகர ராசி நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள் செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மகராசிக்கு விரயத்தின் மேல் விழுகிறது பன்னிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது கொஞ்சம் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் கை கால் மூட்டு எலும்பு வலி முதுகு வலி இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு வேலை பலுவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து கொள்ளுங்கள் கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சலம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு சளி காய்ச்சல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள் தந்தாய் மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளை கேட்காமலும் போகலாம் மகராசி என்பர்கள் உங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் விட்டு பிடிப்பது நல்லது ஒரேபடியாக விடாப்படியாக நீங்களும் விட்டு கொடுக்காமல் பேசி தந்தை மகனுக்குள் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து போவது எதிரொடரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் மகர நல்லது குருபுகானுடன் செவ்வாய் குட்டணி சேரும்போது நிலம் சார்ந்த பூமி சார்ந்த சொத்து சார்ந்த ரகசியங்கள் அறிந்து கொள்வீர்கள் நிலம் சார்ந்து பூமி சார்ந்து சொத்து சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு மகராசி என்பதற்கு உண்டு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் கோச்சார கிரக பலம் உண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள் சகோதர காரகன் செவ்வாய் குருவுடன் கூட்டணி சேரும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் சேமிப்புகள் இருந்துச்சுன்னா வீடு மனையோ நிலமோ சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மகராஸ் என்புளுக்கு எதிர் நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீங்களோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ இதை சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரணக் கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய டி செவன்ஜரஸ்டுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆள் பட்டன் நியத்தீங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்படுங்கள் நன்றி வணக்கம்